அறம் செய்ய விரும்பும் நற்பணி மன்றத்தினூடாக நாங்கள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினத்திலே மௌசல்லை கீழ்ப்பிரிவில் இருக்கக்கூடிய ஜெயராமன் புஷ்பம் இல்லத்திற்கு வந்திருக்கிறோம். இவர்கள் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ஒரு குடும்பத்தினர். மிகவும் சிரமத்தின் மத்தியிலே அவருக்கான உணவுப் பொருட்களை நாங்கள் இங்கே வழங்குகின்றோம். இந்த உணவுப் பொருட்களை எங்களுடைய அறம் செய்ய விரும்பும் நற்பணி மன்றத்தில் இருக்கக்கூடிய திரு ஹரணியதரன் அவர்கள் உங்களுக்காக, அதாவது இந்த குடும்பத்திற்காக வழங்கி வைக்கிறார். அவருக்கு இந்த நேரத்திலே அறம் செய்ய விரும்பும் நற்பணி மன்றத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, குறிப்பாக இந்த உணவுப் பொருட்கள் வழங்கி வைப்பதற்கான முக்கிய காரணம் இவர்கள் மிகவும் சிரமத்தின் மத்தியிலே நோய்வாய்ப்பட்டு இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை காரணமாக இந்த குடும்பத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம் அறம் செய்ய விரும்பும் நற்பணி மன்றத்தின் ஊடாக. குறிப்பாக இவர்கள் மூவருமே இங்கே சுகமு சுகவீனமுற்று காணப்படுகின்றார்கள். இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த தாய், அதாவது இவர் வந்து இங்கே இருக்கக்கூடிய இருக்கிறார். இவர் மிகவும் சிரமத்தின் மத்தியிலே இந்த படுக்கை அறையில் இருக்கிறார். அதுபோல் இவருடைய மரு மகன் இவரும் நோய்வாய்ப்பட்டு இங்கே இருக்கிறார். இங்கே நாங்கள் இதனை காணக்கூடியதாக இருக்கிறது. மூவருமே இங்கே சுகவீனமுற்று மிகுந்த வறுமையின் கீழ் வாழ் வாழ்கின்றனர். இவர்களுக்கு உதவ வேண்டும் என எங்களுடைய அறம் செய்ய விரும்பும் நற்பணி மன்றத்தினுடைய உறுப்பினர் திரு ஹரணியதரன் அவர்கள் முன்வந்து ரூபாய் பத்தாயிரத்தை எங்களுக்கு வழங்கி அதற்கான பொருட்களை வாங்கி வழங்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். எனவே அறம் செய்ய விரும்பும் நற்பணி மன்றத்தின் வெளியில் இருக்கக்கூடிய நல் உள்ளங்கள் எங்களுக்கு உதவிகளை செய்து இது போன்ற குடும்பங்களுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.